எண்ணெயே குடிக்காமல் நல்லா பந்து மாதிரி மெதுவடை உளுந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நல்லா உளுந்தை பொங்க பொங்க ஆட்டிக்கணும். தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு தான் ஆட்டணும். நல்லா ஆட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி தழை எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் மிளகு, தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. வெறும் உளுந்து தான் போட்டு ஆட்டியிருக்கேன். அரிசி எதுவும் இதில் நான் சேர்த்து ஆட்டலை, வெறும் உளுந்து தான் சேர்த்துருக்கேன். அதனால் பச்சரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதோட அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் மொறு மொறுன்னு வரும். ஃபஸ்ட்டு தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. அப்புறம் இந்த பால் மாதிரி ஓரமாக இருந்து எடுத்துக்கிட்டே வரணும் மாவை. எல்லா மாவுலேயும் கை வச்சிங்கன்னா தண்ணி விட்டுக்கிட்டே வரும். நல்லா ஓரமாக எடுத்து பந்து மாதிரி உருட்டி நடுவில் ஒரு ஓட்டையை மட்டும் போட்டு எண்ணெயில் போட்டால் சூப்பரான ஒரு உளுந்த வடை ரெடி ஆகிடும். உளுந்து ஆட்டும் போது தண்ணி தெளித்து தெளித்து தான் ஆட்டணும், ஊற்றிடக்கூடாது. அதனால தான் நிறையா பேர்த்துக்கு உளுந்த வடையே வராது. தண்ணி வந்து ரொம்ப கூட ஊற்றிடாதீங்க. அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக ஊற்றுனீங்கன்னா கல் மாதிரி வரும். கரெக்டான பக்குவத்தில் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பந்து மாதிரி வரும் உளுந்து. அப்போதைக்கு நம்ம எடுத்துக்கலாம். உளுந்து இந்த பக்கெட்டை அரைச்சிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து அங்கிட்டு எண்ணெயை வந்து காய வச்சிடணும். இங்கே உளுந்து ஆட்டின கையோட வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம டக்குன்னு வந்து உளுந்த வடை சுட்டோம் அப்படின்னா எண்ணெயே கொஞ்சம் கூட குடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இதுக்கு வந்து நம்ம வாழை இலை தேவையில்ல, கவர் தேவையில்ல, நம்ம கையிலேயே சூப்பராக பந்து மாதிரி உருட்டி நம்ம வ உளுந்த வடை சுட்டு எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.